காஞ்சி தெற்கு ஒன்றிய சார்பில் விவசாயிகள் காப்போம் பந்தல் திறப்பு காஞ்சிபுரம் தெற்கு ஒன்றிய சார்பில் விவசாயிகள் காப்போம் தமிழக வெற்றி கழகத்தின் நடைபெற்றது காஞ்சிபுரம் தெற்கு ஆர்ப்பாக்கம் வேடல் களக்கட்டூர் குருவிமலை அவலூர் தம்மனூர் ஆகிய ஊராட்சிகளில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் ஏ வினோத் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தல் திறந்து பொதுமக்களுக்கு இளநீர் மோர் வெள்ளரிக்காய் தர்பூசணி உள்ளிட்ட பல வகைகள் வழங்கினார் ஆர்ப்பாக்கம் தமிழக கழகத்தின் நிர்வாகி வினோத் விவசாயம் காப்போம் என்ற கோட்பாட்டு முழக்கத்துடன் பொதுமக்களுக்கு முழு தர்பூசணி வழங்குவதற்கு ஏற்பாடு செய்திருந்தார் காஞ்சி தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் ஏ வி எம் வினோத் கலந்து கொண்டு ஒரே தோட்டத்தில் விளைவிக்கப்பட்ட பத்தாயிரம் டன்னுக்கு மேற்பட்ட தர்பூசணி படங்கள் பொதுமக்களுக்கு முழு படங்களாக வழங்கி விவசாயம் காப்போம் என்ற கோட்பாடுடன் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது காஞ்சி தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் ஏ வி எம் வினோத் கூறுகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதுகெலும்பாகவும் ஆணி பேராகவும் பாதுகாக்கப்படக்கூடிய விவசாயிகள் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பொதுச் செயலாளர் புரூஸ்லி ஆனந்த் மாவட்ட செயலாளர் கே பி தென்னரசு ஆகியோர் வழிகாட்டுதல்படி விவசாயத்தை காக்கும் வகையில் தமிழக வெற்றிக் கழகம் திறக்கக்கூடிய தண்ணீர் பந்தலில் தர்பூசணி வெள்ளரிக்காய் கீர்ணி பழம் உள்ளிட்ட விவசாயிகளிடம் நேரடியாக சென்று விவசாயிகள் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு உரிய விலையை கொடுத்து திறந்து வருகிறோம் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் இம்மாதிரியான விவசாயிகளிடம் நேரடி கொள்முதல் செய்து தமிழக வெற்றிக் கழகம் தண்ணீர் பந்தல் திறந்து வருகிறது பயனடைகிறார்கள் பொதுமக்களும் நாங்கள் மன நிறைவுடன் பல வகைகளை வழங்கி வருகிறோம் என கூறினார் மேலும் இந்நிகழ்வில் மாவட்ட ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் சான்றோர் குரல் செய்திகளுக்காக உத்தரமேரூர் செய்தியாளர் செய்தி வாட்சிப்பாளர் முத்துலட்சுமி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை